பார்த்தீங்களா நண்பா, தம்பியோட கை வண்ணத்தை பாருங்க. சைடில் அடி முடிக்கான். அந்த மாதிரி முடி வெட்டினே கிடையாது. இதான் முதல் தடவை. அதான் அவன் கடை. அவன் நம்பர், கான்டாக்ட் நம்பர்லாம் அதில் இருக்கு பாருங்க. ஏன்னா பக்கத்தில் உள்ளவங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. தம்பி நல்லா வெட்டி விட்றாரு அப்படிங்கிறத நான் ஒரு தகவலாக சொல்கிறேன், அவ்வளோதான். சரிங்களா? நம்ம ஸ்பாட்டில் போய் மீட் பண்ணிடுவோம். நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளது தூண்டில் பயணம் இன்றும் தொடர்கிறது. நம்ம தம்பி எப்படி முடி வெட்டியிருக்காரு பார்த்தீங்களா? அவனோட கடை அட்ரஸ் எல்லாத்தையும் காட்டியிருப்பேன் நான். அந்த ஏரியாவில் இருக்கிற நண்பர்களுக்கு பயன்பட்டால் அதில் போங்க. அவன் தம்பி வந்து தரமாக வெட்டி தருவான், வெட்டி விடுவான் சொல்லணும்னா. இப்போ தான் ஒரு விரல் அடிச்சிருக்கோம் நண்பா. ஆனால் உச்சி வெயிலில் வந்து தூண்டி போட்டிருக்கோம். இங்க பாருங்க, நம்மளோட தூண்டில் பயணம் இப்போ தான் தொடருது. எப்படி இருக்கு பாருங்க,
லைவ் ஃபிஷ்.
செம்ம நிற்கானா. ஒரு 2-3 மணி நேரம் விடாத விடாதுன்னு எரிஞ்சிருக்கோம். 3 மணி நேரத்துக்கு மேலே எரிஞ்சிருக்கோம் நண்பா. நானும் அந்த தம்பியும் எரிஞ்சிருக்கோம். இப்போ தான் மொதல் மீனே பிடிச்சிருக்கோம். இனிமேல் சாயந்தரம் தான் மீன் அடிக்கும் கன்ஃபார்மாக. ஏன்னா உச்சி வெயிலில் தண்ணி சரியான ஹீட்டு, பெரிய அளவில் அடி கிடையாது. சாயந்தரம் என்ன மீன் பிடிக்கும் அப்படிங்கிற பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பாருங்க, தம்பி என்ன செஞ்சுட்டு இருக்காரு பாருங்க.
மீனோட விளாண்டுட்டு இருக்கான். உயிரோட தான் இருக்கான். கடிப்பானா பார்த்து அடிக்க
சுட போகிறான் தம்பி. மீன் தூக்கி உள்ளே போட்டார். மீன் லைட்டாக அரைகுறை உயிரில் தான் இருந்துச்சு.
இன்னைக்கு காலைல
அவனுக்கு வயிறு பசி, டக்குனு தூக்கி உள்ளே இறக்கிட்டான்.
பாவம் பார்த்தா
தம்பி நமக்கு ஏற்ற மாதிரி அந்தந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி டக்குன்னு மாறிதான் பாருங்க.
இந்த மாதிரி உயிர் பறிக்கிற நேரத்தில் ஏதாவது பண்ணி தான் ஆகணும்.
பார்த்தீங்களா?
காலையிலேருந்து சுற்றி இருக்கோம், வயிறு பசி, வில்லக்க சவுண்டு கேட்கு வீ வீன்னு.
மணி இப்போ 12 மணி நண்பா.
அப்படியே அப்படியே
12 மணிக்கு ஒரு மீன் அடிச்சிருக்கோம் பார்த்துக்கோங்க.
காலையிலேருந்து சாப்பிடும்,
ரொம்ப நேரம் போட்டிருக்கோம், மீனே கடி கிடையாது.
சாப்பிட்டுட்டு அடிப்பான். 10 15 மீன் அடி.
ஆமாம், நம்ம அடுத்து ஒரு 3 மணிக்கு வேட்டை ஸ்டார்ட் ஆகும். ஒரு மீன் பிடிச்சோம், ஒரு மீனை பிடிச்சி சுட ஆரம்பிச்சாச்சு.
அப்போ 3 மணிக்கு கொலை பசியில் இருப்பாங்க, வெறித்தனமாக இருப்பாங்க. இப்போ சாப்பாடு எடுக்க மாட்டேங்காங்க, சாப்பாடு கொடுத்தாலும் வேண்டாங்காங்க.
தம்பி இப்போ பேர்கில்ஸாகவே ஆகிட்டாரு. நான் தான் பேர்கில்ஸ்.
நான் தான் பேர் கிரில்ஸ். உங்கள் பிரிட்டிஷ் இராணுவ படையில் பணிபுரித்திருக்கேன். ஆனால் நான் இந்தியா இராணுவ படையில் பணிபுரிந்தனால ஏன் இங்கே இறால் மீன் பிடிச்சிட்டு இருக்கேன். பிரிட்டிஷ் இராணுவ படையில் இருந்தால் காட்டுக்குள்ளே சுற்றிட்டு இருப்பேன் தெரியுமில்ல.
இது ஒரு ஃபன்னு தான். கூட ஒரு மீன் பிடிச்சிருந்தா செம்மையாக இருந்திருக்கும், கம்முனா இருக்கும்.
இறால்
பிடிச்சிட்டே இருங்க பாருங்க, கரு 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 கருன்னு உரிச்சிக்கிட்டு இருக்கான்.
கரு கருன்னு
அவனுக்கு ஆக்க பொறுத்தவனுக்கு ஆற பொருட்களே. பசி பசி கோளாறு எப்படி இருக்கு பாருங்க. வெளியே கருகருன்னு இருக்கு, உள்ள மீட்டை பாருங்க.
அப்படியே அப்படி இந்த பீஸை எடுத்து ஓ சூடு தாங்க,
பொறுமை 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 சாமி, கொஞ்சம் ஆறட்டும். இல்லைண்ணா ஆறட்டும் ஆறட்டும்.
கொஞ்சம் ஆறட்டும்.
அவனா ஆறட்டும்னு சொல்லிட்டான்.
அவ்வளோ நல்ல பீஸ்.
தம்பி அடிச்சு விட ஆரம்பிச்சிட்டாரு. அவனால் தாங்க முடியல, இருந்தாலும் வெளுத்துக்கிட்டு இருக்கான்.
ஆமாம், உப்பு மட்டும் கொண்டு வந்தோம்னா கறி ரொம்ப டேஸ்ட்டு.
ஆனால் விரால் மீன் நினைக்கு தான் சுட்டிருக்கோம். நம்ம வந்து கடல் மீன் எவ்வளோ எல்லாத்துல நிறைய சுட்டு சாப்பிட்ருக்கோம்.
ஃபஸ்ட் டைம் சுட்டுருக்கோம். நல்லா இருக்கு. இந்த மாதிரி தான் காட்டில் கடந்து பொழைக்கிறவங்களாம் இப்படி தான் திம்பான் போல. எது கிடைக்குதோ சுட்டுருவான்.
அதான் தெம்பாக இருக்காங்க தெரியுதா? கண்டது கழுதே போட, அம்மா கண்டது கழுதே போடாமல் சும்மா சுட்டு சாப்பிட்றாங்க.
பாம்பு முதற்கொண்டு விட மாட்டேங்காங்க.
அதுதான் அவ்வளோ தெம்பு இருக்குது.
அதான்
இல்லை மசாலா பொடி அந்த பொடி இந்த பொடி நம்ம பாட்டுக்கு போட்டு சேர்க்குறோம்.
இதை வேறு அவன் சொல்லுவான்லானே, இதில் வந்து வைட்டமினு சி பி என்னமோ சொல்லுவாங்க.
பாருங்க மீட் எப்படி வருது பாருங்க. ம்
இது வந்து நமக்கு உடம்புக்கு நடக்கிறதுக்கு உதவி பண்ணுமா? சர்வே பண்ணலாம். சர்வே சர்வே.
ஆ பேர்கில்ஸை பற்றி சொல்லிகிட்டு இருக்கான்.
ம்
இன்றைக்கி நம்மளுக்கு அந்த மாதிரி ஒரு அனுபவம் அப்படின்னு.
ம் என்ன உப்பு வாங்கிட்டு வந்து தரணும் போல. உப்பு இல்லைன்னா சப்புன்னு இருக்கான்.
ம் உப்பு இல்லா பொருள் குப்பையிலே அப்படின்னு சொல்லியிருக்காங்கல்ல. ஆனால் இந்த மீன் அவ்வளோ தெரியாது.
ம் ம் சாப்பிடணுமே. ம்
எப்படி பீது பாருங்க. வெளியே கருகருன்னு இருந்தாலும் உள்ள மீட்டை பார்த்தீங்களா நண்பா, வேறு லெவலில் இருக்குது.
அப்படியே ஒயிட்டாக இருப்பான்.
எனக்குள்ளே தான் சுட்டான், எனக்குள்ளே தூக்கி வச்சான், எனக்குள்ளே வெளுத்துக்கிட்டு இருக்கான்.
ம்
ரைட்டு, இந்த சாயந்தரம் மீன் பிடிக்கிற பார்ப்போம். ரைட்டு
ம்
நண்பா, நம்ம ஒரு மீன் அடுத்து அடிச்சிருக்கோம். ஒரு மீன் பட்டுச்சு, அதை எடுத்து தம்பி சுட்டு தின்னுட்டாரு.
ம்
ரெண்டாவது ஒரு மீன் அடிச்சிருக்கோம் பாருங்க. இந்தா கிடக்காரு பாருங்க, எப்படி கிடக்காரு பாருங்க. என்னடா தண்ணிக்குள்ள வச்சிருக்கா, பெயிற போகுது பெயிற போகுது அப்படின்ன மாதிரி.
சரியான சரி.
எப்படி அடி இருக்கு பாருங்க. ஓகே, ஜம்முன்னு வந்திருக்கா.
ம்
இதை எடுத்துருவோம்.
இந்த மீன் எப்படி வந்து பிடிக்கிறது?
என்னாச்சு?
ஓகப்பு வருவனா எனக்கு
உள்ளே விழுந்துட்டுல.
எடுக்க எவ்வளோங்க.
ம் எடுத்தாச்சு. ம் ம் ம்
இதை நம்ம ரிலீஸ் பண்ண போகிறோம். தண்ணிக்குள்ள விட்டுருவோம்.
ஏன் விட போறீங்க?
பாருங்க, காட்டு
ஆ
ஏன் விட்றீங்க? பிழைக்காதுங்க.
போயிட்டு வா, பாய்.
ஆத்தா அழகாக நிக்கி.
இந்த நிற்கி பாருங்க, இந்த நிற்கி பாருங்க.
மறுபடியும் வாய்க்கல, மறுபடியும் கொடுக்காதாப்பா.
போயிட்டான் நண்பா. காலையிலேருந்து நம்ம தம்பி கூட அலைஞ்சிக்கிட்டு இருக்கோம். 2 மீன் தான் பிடிச்சிருக்கோம். 2 மீனில் ஒரு மீனை சுட்டு தின்னுட்டோம், ஒரு மீனை பிடிச்சி ரிலீஸ் பண்ணிட்டோம். இப்போ மணி வந்து 5:15 ஆகுது. இப்போ தான் ஒரு மீன் பிடிச்சிருக்கோம். மீன் எங்கடா அப்படின்னு கேட்டிங்கன்னா மீன் கீழே கிடக்கு. ரிலீஸ் ஆகிட்டு நண்பா. சேத்துக்குள்ளேயும் சவுதிக்குள்ளே கிடந்து பிடிச்சி வெளியே போட்டிருக்கேன்.
விட்டுட்டு கரெக்டாக கரைக்கிட்ட விட்டுட்டு.
கீழே அம்மு தானே அவர் பார்த்தீங்களா?
ஊக்கப்பாய் மிஸ் ஆகிட்டான்.
அரை கிலோ இருப்பான்.
ஐய் சொல்லா கூட்டி மாட்டிட்டல. இல்லை நம்ம அடுத்து எதாவது கடிக்கா அப்படிங்கிறதையும் பார்ப்போம்.
ம்
தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்க. தம்பி தான் ஒன்றும் பிடிக்காம இருக்காரு. தம்பி பிடிச்சாருன்னா செம்மையாக இருக்கும், சக்ஸஸ் ஆகிடும்.
ட்ரெயின்
ரைட்டு. தம்பி அங்கே ஒரு மீன் அடித்து போராடிட்டு இருக்கான். அடிச்சுட்டா பாருங்க, சரியான சைஸு.
மாப்பிள்ளை மாப்பிள்ளை ஜெயிச்சுட்டேன் மாப்பிள்ளை.
இதில் ஒரு ட்விஸ்ட் என்னன்னா,
ம்
நான் சொல்கிறேன் பாருங்க, இப்போ ட்விஸ்ட்டை காட்டுறேன். மீன் சைஸை பாருங்க, நல்லா சைஸு. நான் ஃபைட் பண்ண பார்த்து அங்கேருந்து ஓடி வரக்கும்போது தம்பி வெளியே கரை ஏற்றிட்டான் எப்படியோ. சூப்பரா சூப்பரா சூப்பரா. சரி பீஸு. என்ன தவிட யூஸ் பண்ணியிருக்கான் பாருங்க.
டான்சிங் சிங்கிங் டான்சிங் மூமெண்ட் பாருங்க.
ஒரு ஆடை வருங்க, காட்டு ராடை காட்டு, ராடை வருங்க.
ஒரு மீனுக்கு இந்த ஏரியா.
கொண்டா பாருங்க நண்பா, தம்பி ராடு ஒடிஞ்சு போச்சு நண்பா. ராடு ஒடிஞ்ச ராடை ரெடி பண்ணி இன்னைக்கு போட்டோம்.
ம் ஜஸ்ட் நவல போட்டோம்.
போட்டதில் இப்படி ஆயிடுச்சு பார்த்தீங்களா. இதில் ஒரு ட்விஸ்ட் என்னென்னா, மோட்டரும் போன மோட்ரு தான். மோட்டரும் முன்னையும் சுற்றும் பின்னையும் சுற்றும், லாக்கும் கிடையாது ஒன்றும் கிடையாது.
ம்
அதை வச்சு சாதிச்சான் பாருங்க ஒரு சாதனை. ஒரு சாதனாலும் பிடிச்சோம்ல.
பிடிச்சதும்
சூப்பர்ரா.
காலையில இருந்து என்னால.
ஆ தூக்கிட்டல, ரிலீஸ் பண்ணு.
ம் இது ஹேண்ட் கிரிப்பர் வேணுமானே.
ஹேண்ட் கிரிப்பெல்லாம் வேண்டாம், நீ கைட்டு எடுக்கலாம். பார்த்தீங்களா, நல்ல சைஸு.
ஐயோ நடுங்குது பாருங்க. மீன் உதறி விழுந்துட்டான். அது
ஆனால் முதல் தடவை விரால் பிடிச்சிருக்கான், அதான் பதட்டத்தில் இருக்கான்.
பதட்டத்தை கொடுத்துட்டு என்ன இது?
இன்னும் பதட்டத்துலலாம் இருக்கான். ஆனால் மொதல் தடவை அடிக்கும்போது உண்மையிலே விரால் வந்து பதட்டத்தை கொடுக்கும். விரால் மட்டும் கிடையாது, பண்டாரி செப்புளி எந்த மீன் பிடிச்சாலுமே சரி, அந்த அடிக்கும்போது நமக்கு அப்படியே ஒரு மாதிரி இருக்கும் எக்ஸ்பீரியன்ஸ்.
அந்த பொந்துன்னு ஒரு சத்தம்
Right, super.
என்னையே முறைச்சு பாக்கு.
பார்க்குதா?
ஆமா, தேவையில்லாம
சரி, அடுத்து ஏதாவது அடிக்க அடிங்க பார்ப்போம். இல்லை
பல பேரை கொண்டிருக்கீங்க. மீன் பிடிக்கிறேன் மீன் பிடிக்கிறேன். ஓகே. ஆ
நண்பா, அடுத்த ஒரு மீன். நான் கடைக்காரில் சொல்கிற மாதிரி அடுத்த ஒரு மீன் அடுத்த ஒரு மீன் சொல்கிற நிலைமை ஆகிட்டு. தம்பியும் மீன் பிடிக்க ஆர்வத்தில் இருக்கான்.
ம்
இந்தா ராடை ஒடிச்சும் இன்னைக்கு ஒரு மீன் பிடிக்காம விட மாட்டேன்னு வெறி கொண்டு இருக்கான். சரிங்களா? நல்லா முடிஞ்சிட்டான்.
நல்லா மாட்டிக்கிட்டான். அனுக்கு பேர் இருங்க.
விடுறான், விடு, என் பொம்மையை விடு, என் பொம்மையை விடல, பொம்மையை விடு விடு. ஆசா என்ன நிலைமை வச்சிருக்கான் பாருங்க நண்பா.
யாய்
என்ன ஒரு தோராயம்.
ப்ரெடேட்டர்ஸ்.
ரைட்டு, 3 மீன் பிடிச்சிருக்கோம் நண்பா.
ஆ
காலையிலேருந்து இவ்வளோ நேரம் அலைஞ்சோம், மீன் கடிக்கல.
சைஸை பாருங்களேன், எவ்வளோ நீளத்துக்கு இருக்கான். இங்க பாப்போமா, நம்ம கை சைஸுக்கு இருக்கான். கடிச்சு கடிச்சு வச்சிடாத.
ஒரு மீன் அடிச்சிட்டோம். அது என்னது இல்லை அப்படின்னா ஒரு நண்பர் கொடுத்த ஃப்ராக்ல அடிச்சிருக்கோம். சரிங்களா?
பொன்வண்டு ஃப்ராகு.
வாய் கிழிஞ்சிட்டு பார்த்தீங்களா?
பாவம் பயவுள்ள.
சரி, அடுத்து போட்டு பார்ப்போம். இந்த ஃப்ராக்லாம் அடிச்சிருக்கோம்.
ம்.
அது பொம்மை தான்.
சரிங்களா? இதுக்கு முன்னாடி வந்து நம்ம பிராவோவில் பிடிச்சிக்கிட்டு இருந்தோம். அது நிறைய மிஸ் ஆகுது, ஊக்கு சரியில்லை, அதனால் இதை போட்டுக்கிட்டு இருந்தேன். இதில் ஒரு மீன் அடிச்சிருக்கேன். இதுக்கு முன்னாடி ஒன்று அடித்தேன், வீடியோவில் காட்டல.
வண்டி அப்போ என்ன குவாலிட்டி?
எந்த வண்டி?
அப்போ தார் எடுக்க வந்துச்சுல, அப்போ சீட்டாச்சு என்னென்னு
இல்லை, அங்கே அடிக்க
ஆமாம், அது வாசு இதாகி கிடந்திருக்கு, சுத்தமாக போச்சு.
ஓசி தனி.
நல்ல வேளை அப்படியே வந்து, ஆனால் பக்கத்துலேயே அது இது பண்ணியிருந்துருக்கலாம்.
ம்
அந்த அறிவு இல்லாமல் நம்ம அந்த சேலை ஒருத்தன் வச்சுருக்கான்ல, காயில்கார ஒருத்தன் இது வச்சுருந்தான்ல.
ம் ஆ.
என்னண்ணே இப்படி வேர்த்துட்டோம்?
ஆன்லையா இருக்கு.
சூட்டை இல்லை.
இல்லை இல்லை, ஆமாம், இன்னைக்கு வந்து விராலுக்கு வந்திருந்தோம். என்னால் ஸ்ட்ரைக் காட்ட முடியலன்பா, சாரி. நைட் நேரத்தில் எப்படி இருக்குது ரிசல்ட் அப்படிங்கிறத காட்டுறதுக்காக தான் வந்தேன். மத்தியான நேரத்தில் சுத்தமாக ரிசல்ட் கிடையாது. சாயந்தர டைமிங்கில் அடிக்கி அதுக்கப்புறம் அடி கிடையாது.
சப்பு நாட்டி
என்ன பாருங்கள், எத்தனை விரால் பிடிச்சிருக்கோன்னா ஒரு 7 விரால் பிடிச்சிருக்கோம். தம்பி ஒன்று பிடிச்சிருக்கான், நான் 6 பிடிச்சிருக்கேன்.
நெருக்கி ஒரு 2.5 கிலோ வரும்.
ஆமாம், பரவாயில்ல, ஏதோ பிடிச்சிட்டோம்,
ஆமாம், கண்டிப்பாக.
அது வரைக்கும் சந்தோஷம்.
ம்.
இந்த வீடியோவில் ஸ்ட்ரைக்கு இல்லை அப்படின்னு ரொம்ப இதாகிடாதீங்க, கமெண்ட்டில் கழுவி ஊற்றிடாதீங்க. நம்ம ஸ்ட்ரைக்கு காட்டுறதை விட ரிசல்ட் காட்டுறதுக்காக தான் வருவோம் மெயினாக. ஏன்னா மத்தியான டயத்தில் ரிசல்ட் இல்லை, மத்தியான டயத்தில் விராலுக்கு வராதிங்க, சத்தியமாக ரிசல்ட் கிடையாது. காலையில் டைமிங்கில் வந்தீங்கன்னா விரால் வந்து ஒரு 9 மணிக்குள்ளே வேட்டை முடிஞ்சிடும், அதோட க்ளோஸ். ஏன்னா தண்ணி ஹீட் ஏறிடும், மீன் வராது. அதே மாதிரி சாயந்தர டைமிங்கில் ஒரு 5:30 மணி 6 மணிக்கு கணக்கு பண்ணி அடிக்கும். கரெக்டாக ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்குள்ளே தான் அந்த அடி இருக்கும், அதோட க்ளோஸ் ஆயிரும். அதுக்கப்புறம் விரால் பிடிக்க முடியாது. நம்ம பொம்மையை பொறுத்த வரைக்கும் சொல்கிறேன் நண்பா, நம்ம ஸ்ட்ரைக் கொடுக்க முடியாது. முதல்ல அந்த பொம்மையை வந்து இழுத்தா நம்ம சுண்டணும், கரெக்டாக சுண்டுனா தான் மீன் வெளியே வருது. சரிங்களா? இதே போல் மற்றொரு வீடியோ சந்திப்போம் நண்பர்களே. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்த வீடியோவில் ஸ்ட்ரைக் வெயிட்டாக காட்டிடுவோம். சரிங்களா? பாய்.